வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணத்தில் ஆரண்ய காண்டம், அகஸ்தியரின் நல்லாசி. சுதீட்சண முனிவரின் ஆசிரமத்தை அடைந்த ராமரும் லக்ஷ்மணனும் சீதையும் அங்கு சில காலம் தங்கியிருந்தனர். ஒரு நாள் ராமர் மகரிஷியை நோக்கி, சுவாமி, இந்த காட்டில் அகஸ்தியமா முனிவர் வசிக்கிறார் என்று கேள்விப்படுகிறேன். இந்த பெரிய காட்டில் அவருடைய ஆசிரமம் எங்கே உள்ளது என்று என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தங்கள் அருளால் அவரை காண விரும்புகிறேன், பணிவிடை செய்யவும் விரும்புகிறேன் என்று கூறினார். அதை கேட்டு சுதீட்சணர், ராமா, நானே இதனை உனக்கு சொல்ல வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். நீயே இதனை கேட்டுவிட்டாய். இந்த இடத்திலிருந்து தெற்கு நோக்கி நான்கு யோஜனை தூரம் சென்றால் அங்கு ஒரு அழகிய ஆசிரமம் தென்படும். அதில் அகஸ்தியரின் தம்பி வசித்து வருகிறார். அங்கு ஒரு நாள் தங்கி இருந்து மறுநாள் புறப்படலாம். அங்கிருந்து ஒரு யோஜனை தெற்கில் சென்றால் அகஸ்தியரின் ஆசிரமத்தை அடையலாம் என்று சொன்னார். உடனே ராமரும் லக்ஷ்மணனும் சீதையும் முனிவரிடம் விடைபெற்று கொண்டு புறப்பட்டனர். தெற்கு நோக்கி செல்லத் தொடங்கினர். திப்பிலி மரங்கள் அடர்ந்த காடுகள் வழியே நடந்து சென்றனர். நீர்நிலைகளில் நீர்க்கோழிகளும் அன்னப்பறவைகளும் விளையாடிக் கொண்டிருந்தன. ஆறுகளையும் சோலைகளையும் மலைகளையும் தாண்டி அகஸ்தியரின் தம்பி வசிக்கும் ஆசிரமத்தை அடைந்தனர். அவருடைய தம்பி பெயர் இத்மவாக்கர் என்பதாகும். அன்று அகஸ்தியரின் தம்பியை வணங்கி வழிபட்ட அவர்கள் ஒரு நாள் அங்கு தங்கினர். அன்று அகஸ்தியரின் தம்பியை வணங்கி வழிபட்ட அவர்கள் ஒரு நாள் அங்கு தங்கினர். மறுநாள் அங்கிருந்து புறப்பட்டனர். சுதீட்சணர் சொன்ன வழியாக தெற்கு நோக்கிச் சென்றனர். ஒரு யோஜனை தூரம் சென்றனர். வெகு தூரத்தில் முனிவர்கள் வசிப்பதற்குரிய சூழ்நிலை தென்பட்டது. நீர்க்கடம்பு, பழா, பனை, தினிசி, அசோகம், தவம், புங்கை, இலுப்பை, பில்வம், தும்பை முதலிய காட்டு மரங்கள் காணப்பட்டன. செடிகளும் மலர்களை உடைய கொடிகளும் சுற்றி படர்ந்து இருந்தன. பலவிதமான பறவைகளும் விலங்குகளும் விளையாடிக் கொண்டிருந்தன. குரங்குகள் தாவிக் கொண்டிருந்தன. இவற்றை கண்ட ராமர் தன் தம்பியை பார்த்து, லக்ஷ்மணா, இங்கு மரங்கள் அடர்த்தியான இலைகளை உடையதாய் இருக்கின்றன. ஆசிரமவாசிகள் இங்கு உள்ளனர் என்பதற்குரிய அடையாளம் இது.
மிருகங்களும் பறவைகளும் தங்கள் பகைமையை மறந்து அன்புடன் வாழ்கின்றன. அரக்கர்கள் கூட அடக்க ஒடுக்கமாய் இருக்கின்றன. இந்த இடம் ஹோம புகையால் சூழப்பட்டு உள்ளது. எனவே அகஸ்தியர் இங்குதான் இருக்க வேண்டும் என்று கருதுகின்றேன். எனவே நீ சென்று மகரிஷியின் தரிசனத்திற்கு நானும் சீதையும் காத்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்து அவருடைய அனுமதியை பெற்று வா என்று சொன்னார். உடனே லக்குவன் அண்ணனிடம் விடைபெற்று கொண்டு அகஸ்தியரின் ஆசிரமத்துக்கு சென்றான். அங்கு அகஸ்தியரின் சீடன் ஒருவன் இருந்தான். அவனிடம், ஐயனே, தசரத சக்கரவர்த்தியின் மூத்த குமாரனான ராமர் இங்கு வந்துள்ளார். அவருடன் அவருடைய மனைவியான சீதையும் வந்துள்ளார். அகஸ்தியரின் தரிசனத்துக்காக அவர்கள் காத்து கொண்டு நிற்கிறார்கள். நான் அவருடைய தம்பி. என் பெயர் லக்ஷ்மணன். எங்களுடைய வரவை அவரிடம் தாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்று கூறினான். அதன்படியே சீடன் சென்று ராமருடைய வருகையை தெரிவித்தான். அதை கேட்டு அகஸ்தியர் மகிழ்ச்சியடைந்தார். உடனே அவர், ராம லக்ஷ்மணர்களை காண வேண்டும் என்று வெகு காலமாக காத்திருக்கிறேன். அவர்களை காண மிகவும் ஆவல் உடையவனாயும் இருக்கிறேன். இன்று வந்துள்ளார்கள் என்பதை கேட்டு மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களை உபசரித்து இங்கே அழைத்து வா என்று சீடனுக்கு அவர் கட்டளையிட்டார். அப்படியே செய்கிறேன் என்று பணிவுடன் கூறிய சீடன் லக்ஷ்மணனிடம் வந்தான். பின்னர் லக்ஷ்மணனை அழைத்து கொண்டு ராமர் இருக்குமிடம் சென்றான். அகஸ்தியரின் கட்டளையை தெரிவித்து அவர்களை அழைத்து கொண்டு புறப்பட்டான். சீடனை அனுப்பிய பின் ராமரை காண அகஸ்தியரே நேரில் புறப்பட்டு விட்டார். அவருடைய சீடர்கள் அவரை பின்தொடர்ந்தனர். ராமரை எதிர்கொண்டு அழைத்து உபசரிக்கவே அவர் வந்தார். தன் எதிரில் வந்து கொண்டிருக்கும் அகஸ்தியரை ராமர் கண்டார். உடனே ஓடிச் சென்று அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார். பின் லக்ஷ்மணனும் சீதையும் சென்று வணங்கினார்கள். அகஸ்தியர் ராமரை தழுவி ஆனந்தமடைந்தார். பின்னர் அகஸ்தியர் ஆசி கூறி முறைப்படி அவர்களை வரவேற்றார். தம்முடைய ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். தக்க ஆசனங்களில் உட்கார வைத்தார். காய், கனி, கிழங்கு, வேர் போன்றவற்றை கொடுத்து உபசரித்தார். அதன் பிறகு அகஸ்தியர் ராமன் மேல் அன்பு கொண்டு அவருடன் இனிமையுடன் உரையாடத் தொடங்கினார். பின்னர், ராமா, துறவிகளும் விருந்தினர்களை உபசரிக்க வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் அவனும் நரகத்தில் விழுந்து துன்பப்படுவான். எனவே எல்லா உலகங்களுக்கும் அதிபதியான உன்னை நான் உபசரிக்க வேண்டும். நீ தர்மவான்களில் மிகவும் மேலானவன், உத்தமன், பெரு வீரன். என்னிடம் ஒரு வில் இருக்கிறது. அது திருமால் பிரம்மதேவருக்கு தந்தது. பிரம்மதேவர் மூலம் அது பலரிடம் சென்று தற்போது என்னிடம் வந்துள்ளது. அத்துடன் எடுக்க எடுக்க குறையாத இரண்டு அம்பறைகளும் உள்ளன. அக்னி கொழுந்து போல் பிரகாசிக்கும் பாணங்களும் கத்தியும் உள்ளன. இவை யாவும் எனக்கு இந்திரன் மூலம் வந்து சேர்ந்தன. இவை யாவற்றையும் நீ பெற்றுக்கொள். உன் எதிரிகளை வெற்றி கொண்டு உலகிற்கு நன்மை செய். உனக்கு நன்மை உண்டாகட்டும் என்று கூறினார். பின்னர் வில்லையும் அஸ்திரங்களையும் கத்தியையும் அவர் ராமரிடம் கொடுத்தார். அந்த வில் பரசுராமனிடம் இருந்து ராமர் பெற்ற வில்தான்.
அதை அவர் வாங்கி வர்ணனிடம் கொடுத்தார். வர்ணன் இந்திரனிடம் கொடுத்தான். இந்திரன் அதனை உலக நன்மையை முன்னிட்டு அகஸ்தியரிடம் கொடுத்தான். அகஸ்தியர் அதனை ராமரிடம் கொடுத்தார். அதை பெற்றுக்கொண்ட ராமர் அகஸ்தியரை மீண்டும் வணங்கினார். பிறகு முனிவரிடம், சுவாமி, தாங்கள் காட்டிய அன்பிற்கு நன்றியை கூறுகிறேன். நாங்கள் தனியாகவும் சுகமாகவும் வசிக்க ஓர் இடத்தை எங்களுக்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும். அந்த இடம் மரங்கள் அடர்ந்ததாகவும் காய்கனிகள் நிறைந்ததாகவும் தண்ணீர் வசதி உடையதாகவும் இருக்க வேண்டும் என்று பணிவுடன் வேண்டினார். ராமர் இதை கேட்டவுடன் அகஸ்தியர் சற்று நேரம் ஆலோசனை செய்ய தொடங்கினார். பின்னர், ராமா, இங்கிருந்து இரண்டு யோஜனை தூரத்தில் பஞ்சவடி என்ற இடம் ஒன்று உண்டு. நீ விரும்பிய எல்லா வசதிகளும் அங்கு உண்டு. அங்கு ஆசிரமத்தை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் சுகமாய் வசிக்கலாம். வனவாச காலத்திற்குரிய பெரும்பகுதி கழிந்துவிட்டது. மீதி உள்ள நாட்களை அங்கு கழித்துவிட்டு அயோத்தி திரும்பலாம். இதோ தென்படும் இலுப்பை மரங்களுக்கிடையில் தென்படும் வழியில் சென்றால் பஞ்சவடியை அடையலாம் என்றார். பின்னர் மூவரும் மகரிஷியை வலம் வந்து வணங்கி அவருடைய உத்தரவை பெற்றுக்கொண்டனர். அவர் கொடுத்த வில் அம்புகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். பஞ்சவடியை நோக்கி அவர்கள் செல்லத் தொடங்கினர். அகஸ்தியரிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு சென்ற அவர்கள் முதலில் மரங்கள் அடர்ந்த பகுதியில் நடந்தனர். பின்னர் சிறு சிறு ஓடைகள், குளங்கள் போன்றவற்றை தாண்டி சென்றனர். வழியில் தென்பட்ட இயற்கை காட்சிகளையெல்லாம் கண்டவண்ணம் மகிழ்ச்சியுடன் அவர்கள் சென்றனர். நடக்கும் பொழுது ஏற்படுகின்ற துன்பம் போன்றவை தோன்றாமல் இருப்பதற்காக அவர்கள் பற்பல கதைகளை பேசிக்கொண்டு சென்றனர். அப்பொழுது ராமர் அகஸ்தியரின் பழைய வரலாறு ஒன்றினை அவர்களுக்கு தெரிவிக்கத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் வாதாபி, இல்வலன் என்னும் பெயருடைய இரண்டு கொடிய அரக்கர்கள் இருந்தனர். அவர்கள் இருவரும் சஞ்சீவி மந்திரத்தை அறிந்தவர்கள். நினைத்த வடிவத்தை எடுக்கும் திறமை வாய்ந்தவர்கள். மிகவும் கொடியவர்கள். மனிதர்களை கொன்று தின்பதில் பெரு விருப்பம் உடையவர்கள். மனிதர்களை கொன்று தின்பதற்கு அவர்கள் ஒரு புதிய யுக்தியை கையாண்டு வந்தனர். வாதாபி ஒரு ஆடாக மாறிவிடுவான். இல்வலன் அந்த ஆட்டை அழைத்துச் சென்று பலர் காண வெட்டி உணவு சமைப்பான். அதனை அவர்களுக்கு விருந்து வைப்பான். எல்லோரும் உணவுடன் ஆட்டின் கறியையும் சாப்பிட்டு மகிழ்வார்கள். அவர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் வாதாபி வெளியில் வா என்று இல்வலன் கூப்பிடுவான். வாதாபிதான் கள்ள மந்திரத்தின் வலிமையால் மறுபடியும் உயிர் பெற்று அவர்களுடைய வயிற்றை கிழித்து கொண்டு ஆட்டை போல் கத்தியபடியே வெளியில் வருவான். பின்னர் இருவரும் சேர்ந்து கொண்டு வயிறு கிழிந்து இறந்து போன மனிதர்களை தின்பார்கள், மகிழ்வார்கள். இவ்வாறு இவர்கள் பல ஆண்டுகளாக பல இடங்களுக்கு சென்று பலரை கொன்று தின்று வந்தனர். ஒரு முறை அகஸ்தியர் வந்தார். அவரை கொல்ல வேண்டும் என்று வாதாபியும் இல்வலனும் விரும்பினர். எனவே அகஸ்தியரை தங்கள் வீட்டுக்கு விருந்து உண்ண வரும்படி பணிவுடன் வேண்டினர். அகஸ்தியரும் ஒப்புக்கொண்டார். ஆனாலும் அவருடைய கெட்ட எண்ணத்தை அவர் புரிந்து கொண்டார். முறைப்படி இல்வலனின் வீட்டிற்கு சென்றார். அவனும் ஒருவரும் அறியாத வண்ணம் வாதாபியை ஆடாக்கினான். ஆட்டை கொன்று சமையல் செய்து அகஸ்தியருக்கு படைத்தான்.
அவன் கொடுத்த விருந்தை அகஸ்தியர் ஏற்றுக்கொண்டார். வயிறார உண்டு திருப்தி அடைந்தார். பின்னர் இல்வலன், சுவாமி, நான் வழங்கிய உணவால் திருப்தி அடைந்தீர்களா என்று பணிவுடன் கேட்டான். அதற்கு அகஸ்தியர் தன் வயிற்றை தடவியபடியே, ஆம், திருப்தி அடைந்தேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். பின்னர் இல்வலன் அகஸ்தியர் கையை கழுவும் பொழுது தண்ணீரை கையில் ஊற்றியபடியே, வாதாபி, வெளியில் வா என்றான். அகஸ்தியர் சிரித்துக்கொண்டே, அவன் என்னால் ஜீரணம் செய்யப்பட்டான். இப்பொழுது யமலோகத்தில் இருக்கிறான். இங்கே எப்படி வருவான்? இல்லாவிட்டால் நான் திருப்தியடைந்தேன் என்று எப்படி சொல்ல முடியும்? இனி நீ வாதாபியை காண முடியாது. வேண்டுமானால் அவனை காண நீ செல்லலாம் என்று கூறினார். இதை கேட்ட இல்வலன் மிகுந்த கோபம் கொண்டான். தன் சகோதரனை கொன்ற அகஸ்தியரை பழி தீர்க்க வேண்டும் என்று எண்ணினான். கொடிய உருவத்துடன் அவர் மேல் பாய்ந்தான். அவனை கண்டு அகஸ்தியர் கொஞ்சமும் அஞ்சவில்லை. அவனை சுட்டெரித்து விடுவர் போல் பார்த்தார். அந்த பார்வையிலேயே இல்வலன் எரிந்து சாம்பலானான். இத்தகைய பெருமை வாய்ந்த அகஸ்தியர் பற்பல அற்புதமான காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார் என்று ராமர் தன் தம்பிக்கும் சீதைக்கும் அகஸ்தியருடைய வரலாற்றை கூறி முடித்தார். முன்னர் சுதீட்சண முனிவர் தன்னிடம் கூறியதைத்தான் அவர் அவர்களுக்கு சொன்னார். இவ்வாறு பற்பல கதைகளை பேசிக்கொண்டு ராமரும் சீதையும் லக்ஷ்மணனும் பஞ்சவடி என்ற இடத்தை நோக்கி நடந்து சென்றனர். தாருகாசுரனின் தங்கையின் பெயர் அசமுகி. இவள் துர்வாச முனிவருடன் சேர்ந்து இரண்டு பிள்ளைகளை பெற்றாள். வாதாபி, இல்வலன் என்பது இவர்கள் பெயர். அரக்கர்குல பெண்ணுக்கு பிள்ளைகளாய் பிறந்ததால் கொடூரமான அரக்க குணம் உடையவர்களாய் இருந்தனர். ஒரு முறை இருவரும் தேவர்களிடம் சண்டைக்கு சென்றனர். போரில் வாதாபி இறந்தான். உடனே வில்வலன் ஓடிச் சென்று சுக்கராச்சாரியாரை சரணடைந்து நடந்ததை கூறினான். சுக்கிராச்சாரியார் வாதாபியின் எலும்புகளை கொண்டு வரும்படி கட்டளையிட்டார். வில்வலன் வாதாபி இறந்த இடத்திற்கு சென்று எலும்புகளை தேடினான். ஆனால் அவைகள் கிடைக்கவில்லை. எனவே திரும்பி வந்து சுக்கராச்சாரியாரிடம் அதை கூறினான். உடனே சுக்கிரர் மிருத சஞ்சீவி என்ற மந்திரத்தை உபதேசித்து வாதாபி இறந்த இடத்தில் அதனை உச்சரிக்கும்படி கூறினார். வில்வலன் அந்த மந்திர பலத்தை அடைந்தான். வாதாபி இறந்த இடத்திற்கு சென்றான். அம்மந்திரத்தை உச்சரித்தான். உடனே தன்னை உண்ட பேய்களின் வயிற்றிலிருந்து கிழித்து கொண்டு வாதாபி வெளியில் வந்தான். தாயை போன்ற குணமுடையவன் வாதாபி, தந்தையை போன்ற ஆற்றலை பெற்றவன் வில்வலன். இருவரும் இந்த மந்திரபலத்தின் சக்தியை உணர்ந்து கொண்டனர். அதன் மூலம் உபாயம் செய்து ஆடாக மாறி மகரிஷிகளுக்கு விருந்தாகி அவர்களை கொன்று தின்றனர். தீர்த்தகிரி புராணத்தில் இவ்வரலாறு தெளிவாக உள்ளது. இவர்கள் தம் தந்தையான துர்வாசரிடம் ஒரு முறை சென்றனர். அவர் செய்த தவத்தின் பலன் முழுவதும் தங்களுக்கு வேண்டும் என்று கேட்டனர். அவர் தர மறுத்துவிட்டார். உடனே இருவரும் சேர்ந்து அவரை கொல்ல முற்பட்டனர். அவர் கோபம் கொண்டார். அகஸ்தியரால் இறந்து போவீர்கள் என்று சாபமிட்டார். அச்சாபப்படி இறந்தனர். இந்த வரலாறு சற்று மாறுதலுடன் கந்தபுராணத்தில் காணப்படுகிறது.
தொகுதி மூன்று இருபதாம் படலத்தில் காண்க. அத்துடன் வியாசபாரதம், வனபருவம், தீர்த்த யாத்திரை சர்க்கத்திலும் அகஸ்தியர் வரலாறு இடம்பெறுகிறது. ஜடாயுவை கண்டனர். வழியில் மிகப்பெரிய ஆலமரம் ஒன்றை கண்டனர். அந்த ஆலமரத்தில் பருத்த உடலை உடைய பெரிய கழுகு ஒன்று உட்கார்ந்து கொண்டிருந்தது. அதனை ராம லக்ஷ்மணர்கள் பார்த்தனர். அதனுடைய பருமனையும் வடிவத்தையும் கண்ட அவர்கள் அது ஒரு அரக்கனாயிருக்கலாம் என்று எண்ணினர். எனவே அந்த கழுகை பார்த்து நீ யார் என்று கேட்டனர். ஆனால் அந்த கழுகு மிகவும் இனிமையுடன் பேசியது. குழந்தைகளே, நான் உங்கள் தந்தையான தசரத சக்கரவர்த்தியின் நண்பன், தன்னுடைய தந்தையின் தோழன் என்று தெரிந்தவுடன் அதனிடம் ராமர் மிகவும் மரியாதை கொண்டார். கழுகு வேந்தரான ஜடாயுவை அதன் பிறகு அவர் தன் தந்தையாகவே கருதினார். மரியாதை செய்ய தொடங்கினார். பிறகு ஜடாயுவை பணிவுடன் வணங்கினார். அவர் குலத்தையும் பெயரையும் கேட்டார். உடனே அந்த கழுகுவேந்தர் அதனை சொல்லத் தொடங்கினார். ராமா, என் தந்தையின் பெயர் அருணன், என் தாயின் பெயர் சியேனி, எனக்கு ஜடாயு என்று பெயர். எனக்கு அண்ணன் ஒருவன் இருக்கிறான், அவன் பெயர் சம்பாத்தி. இந்த காட்டில் கொடிய மிருகங்களும் அரக்கர்களும் அதிகம். ஆகையால் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் வெளியும் செல்லும் போதெல்லாம் தனித்திருக்கும் சீதையை நான் பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று கூறினார். இதை கேட்டு ராமர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அந்த ஜடாயுவை தழுவிக்கொண்டார். தந்தையுடைய நண்பன் என்பதால் அதற்கு விசேஷ மரியாதை செய்தார். பின்னர் ஜடாயுவிடம் விடைபெற்று கொண்டு பஞ்சவடியை நோக்கிச் சென்றனர். பஞ்சவடி என்ற இடத்தை அடைந்தவுடன் ராமன் லக்ஷ்மணனை பார்த்து, தம்பி, பஞ்சவடி இதுதான். மலர்கள் நிறைந்த மரங்கள் எங்கும் காணப்படுகின்றன. எனவே மேடு பள்ளம் இல்லாததாகவும் காய்கனிகள் கிடைக்கக்கூடியதாகவும் சுத்தமான தண்ணீர் நிறைந்ததாகவும் உள்ள ஓர் இடத்திற்கு இடத்தை தேர்ந்தெடு. அங்கு பர்ணசாலையை அமைத்துவிடு என்று கூறினார். அதற்கு லக்ஷ்மணன், அண்ணா, நான் தங்களுடைய அடிமை, தங்களுடைய ஊழியத்திற்காகவே காத்திருப்பவன். எதையும் தேர்ந்தெடுக்கும் உரிமை எனக்கு இல்லை. எனவே குறிப்பிட்டு காட்டும் இடத்தில் பர்ணசாலை அமைக்க சித்தமாயிருக்கிறேன் என்று பணிவுடன் கூறினான். லக்ஷ்மணன் கூறிய பதிலை கேட்டு ராமர் மகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் அவரே ஆராய்ந்து பார்த்து ஒரு இடத்தை குறிப்பிட்டார். உடனே லக்ஷ்மணன் அந்த இடத்தில் பர்ணசாலை ஒன்றை அமைக்கத் தொடங்கினான். மண்ணால் சுவர் வைத்தான். மூங்கிலால் தூண்கள் நாட்டினான். மேலே விட்டங்களை போட்டு வன்னி மரத்தின் கிளைகளை அதன் மேல் பரப்பினான். மர உரிகளால் செய்த கயிர்களை கொண்டு இறுக்கமாக கட்டினான். அதற்கு மேல் நாணல், தர்பை, கோரை, இலைகள் போன்றவற்றை பரப்பினான். தரையை மேடு பள்ளம் இல்லாமல் ஒழுங்குபடுத்தினான். இந்த சூழ்நிலையில் அந்த ஆசிரமம் கவர்ச்சியாகவும் அழகாகவும் விளங்கியது.
ஆசிரமம் அமைந்த இடத்தைச் சுற்றி தாமரை மலர்களை உடைய ஓடை ஒன்று இருந்தது. அத்துடன் அதன் அருகில் கோதாவரி ஆறு ஓடிக்கொண்டு இருந்தது. மலர் நிறைந்த மரங்கள் ஏராளமாய் இருந்தன. அன்னம், நீர்க்கோழி, சக்கரவாகம் போன்ற பறவைகள் அங்கு சுற்றித் திரிந்தன. மலையானது சற்று தூரத்தில் அமைந்திருந்தது. மான்கள் கூட்டம் கூட்டமாக அங்கு விளையாடத் தொடங்கின. ஆசிரமத்திற்கு வெளியில் தூய்மை செய்து முதலில் அதை பரிசுத்தமாக்கினான். பின்னர் தண்ணீர் தெளித்து மலர்களை கொண்டு வந்து தூவினான். பிறகு கோதாவரி ஆற்றிற்கு சென்று லக்ஷ்மணன் நீராடினான். நீராடி திரும்பும் பொழுது மலர்களையும் பழங்களையும் கொண்டு வந்தான். வாஸ்து பூஜை முதலியவற்றை செய்து கிரகசாந்திகளை முறைப்படி செய்து முடித்தான். பின்னர் தன் தமையனான ராமனையும் சீதையையும் அழைத்து வந்து தான் கட்டியிருக்கும் பர்ணசாலையை காட்டினான். ராமரும் சீதையும் அந்த பர்ணசாலையை கண்டு மகிழ்ந்தனர். லக்ஷ்மணனை வெகுவாக பாராட்டினர். மகிழ்ச்சி தாழாமல் ராமர் அவனை தழுவிக்கொண்டார். அந்த பர்ணசாலையில் சில காலம் மூவரும் மகிழ்ச்சியுடன் தங்கியிருந்தனர். ராமருக்கும் சீதைக்கும் லக்ஷ்மணன் பணிவிடை செய்து வந்தான்.
வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள்.
கொண்டான். என்னை அரக்கனாக மாறும்படி சபித்தார்.
அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள்.
இதை கேட்டு நான் மிகவும் பயம் கொண்டேன்.
எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும்.
அவர் கால்களில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன். என் மேல் இரக்கம் கொண்ட அவர் எனக்கு சாப விமோச்சனம் அளித்தார்.
கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள்.
ராமர், உன்னை போரில் கொல்லும் பொழுது உனக்கு உண்மையான வடிவம் கிடைக்கும் என்று கூறினார்.
நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதி ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும்.
அதுபோன்றே உண்மை வடிவம் பெற்றேன் என்று கூறினான். ராமர் இதை கேட்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்.
சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும்.
தொடர்ந்து அந்த அரக்கனே பேசினான். ராமா, உமக்கு மங்களம் உண்டாகட்டும்.
வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும்.
இங்கிருந்து ஒன்றரை யோஜனை தூரத்தில் சரபங்க முனிவரின் ஆசிரமம் உள்ளது.
மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே.
ஒளி பொருந்திய உடலை உடைய அவர் அந்த ஆசிரமத்தில் வசித்து வருகிறார். அவர் மிகுந்த தர்மவான், புகழ் மிக்கவர்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நீங்கள் இருவரும் அவரிடம் செல்லுங்கள். உங்களுக்கு அவர் நன்மை செய்வார் என்று கூறிவிட்டு விராதன் மாண்டான்.
ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும்.
அரக்கர்கள் இறந்தபின் புதைக்கப்பட்டால் அவர்கள் உத்தம உலகை அடைவர். எனவே ராம லக்ஷ்மணர்கள் அங்கு ஒரு பெரிய குழியை தோண்டினர்.
நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பின்னர் விராதனை அந்த குழியில் தள்ளினர்.
கூட ஒரு பெல் பட்டன்
மண்ணை போட்டு மூடினர்.
அப்பொழுது
வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க.
எங்கள் விராதனை புதைத்த பின்
அரசரான குபேரன் அங்கு வந்தார்.
அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு
ராம லக்ஷ்மணர்கள்
அதனை நான்
வீடியோ உங்களுக்கு
சீதையிடம் திரும்பினர்.
அறியவில்லை.
நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
எழுந்து உபசரி.